எப்பவுமே இந்த மாதிரி அழகா சிரிச்ச மாதிரி இருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன?
எங்க வீட்டுக்காரன் நல்லா பாத்துக்கிறாரு. சித்த முகத்தோட இருக்கு.
எப்பவுமே ஒரு பிரைட்டாவே இருக்கீங்க.
எப்பயுமே பிரைட்டா இருக்கிறேன்.
ஆஹ் எப்பவுமே பிரைட்டா இருக்கீங்க. பாக்குறது எங்களுக்கே ஒரு பாசிட்டிவிட்டி தோணுது. அம்மா பார்த்தாலே நமக்கு வந்து சோர்வா இருந்தாலுமே உங்களை பார்த்தோன்னே அந்த எனர்ஜி வந்து
கண்டிப்பா நம்ம கஷ்டத்தை காமிச்ச கூடாது.
ஆஹ்
நம்ம கஷ்டத்தை காமிச்சா வரவங்களுக்கும் கஷ்டமாகும். மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வரவங்களும் சந்தோஷப்படுத்தணும்.
இப்போ நீங்க ஒரு சில இன்டர்வியூஸ்ல வந்து சொல்லியிருப்பீங்கம்மா, சினிமா நடிகைகள்லாம் வந்தாங்க அப்படின்னு.
ஆமா,
எந்த மாதிரியான சினிமா நடிகைகள்லாம் வந்தாங்கம்மா?
பழம்பெரு நடிகையில இருந்து இப்பத்தி முன்னணி ஹீரோயின் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. நேத்து கூட தான் ஒரு நடிகர் வந்தாரு.
நடிகரா?
ஆமா, நடிகர்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
பேர் ஏதாவது பேர் ஏதாவது சொல்ல முடியுமா?
சொல்லக்கூடாது அவங்க. நான் உங்களுக்கு போட்டோ காட்டுறேன்.
சரி, ஓகே அம்மா.
காமெடி ஆக்டர் வந்து
இப்ப அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்ற மாதிரி வரும்?
குடும்ப பிரச்சனை தான், ஷூட்டிங் பட வாய்ப்பு அந்த மாதிரி அவங்க பிரச்சனை நம்மளா தீர்க்க முடிஞ்சா தீர்க்கவும் சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து இப்போ அவங்க வீடு வந்து என்னதான் நல்லா சம்பாதிச்சாலுமே ஒரு கஷ்டமாவே இருக்கும். இப்ப அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் அந்த ஏவல் இந்த செய்வன் எல்லாம் பண்ணியிருப்பாங்களாம்மா?
அப்ப ஏவல் சொல்றது வந்து குடும்பத்தை நாசமா பண்றதா ஏவல்.
ம்.
அது விரோதி கூட வரக்கூடாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி எல்லாத்தையும் மாத்தி வேற மாதிரி ஆகிக்கணும் ஏவல். இதான் உண்மை.
இப்ப அந்த ஏவல் வந்து எப்படி ஏவி விடுவாங்கம்மா?
ஒரு பொம்மை தான் மக அது. ஏவி அவங்க வீட்டு மண்ணு, அந்த வீட்டு துணி, அவங்க வீட்டுல இருக்க போட்டோலாம் வச்சு ஏவி விட்டு அதுக்கு உயிர் கொடுத்து அந்த பொம்மையை அமைச்சிடுவாங்க. சுடுகாட்டுலயோ இல்ல முச்சீந்திலையோ கோழி தலையை அறுத்து அந்த ரத்தம் மண்ணை எடுத்துட்டு போயிட்டு அந்த வீட்டு வாசலை தெளிச்சிடுவாங்க.
இப்ப அதை ஏவி விட்டுருந்தா நமக்கு எந்த மாதிரியான பாதிப்புலாம் ஏற்படுத்தும்?
கட்டிங்க வரும் உடம்புல, சைவன கட்டிங்க வரும், பைத்தியம் ஆவாங்க. புரியுதுங்களா? வீட்டுல நிம்மதி இருக்காது, பொருளாதாரம் தடைப்படும். புரியுதுங்களா? குழந்தை நிக்காது, வயிற்றுல நிறைய பிரச்சனைகள் உருவாகும்.
இப்ப அதை நாம எப்படி போக்குறதுமா? அதெல்லாம் சரி,
அதெல்லாம் செஞ்சுதான் செய்யணும். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இது செய்யறதுக்கு இருக்கு.
இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உங்களை தேடி வருவாங்களா?
கண்டிப்பாப்பா செஞ்சுதான்ப்பா இருக்கிறேன். என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுதான் இருக்கிறேன். புரியுதுங்களா? ஆமா, எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் என்னை பொறுத்த வரைக்குமே. எல்லா தெய்வத்தையும் வேண்டித்தான் நான் செய்வனே.
இப்ப அந்த செய்வனை சொல்லுவாங்களாம்மா, அந்த செய்வனை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
செய்வனை வந்து நீங்க கூட இப்ப கண்டுபிடிக்கலாம், தாராளமா கண்டுபிடிக்கலாம். அது பெரிய விஷயமே இல்லை.
ம்
புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
ம்
செய்யணும்னு சொல்றது வந்து இப்போ த புள்ள இருக்கிறீங்க, இப்ப நீங்க நல்லா வளர்ந்து வர்றீங்க. வளர்ந்து என்னடா இது இவன் வளர்ந்து வரானே, உன்னை சண்டை போட முடியாது, நான் வெட்ட முடியாது, குத்த முடியாது. அப்ப மறாது யோசனை என்ன ஆகும்? போய் எதனா செஞ்சு இவங்க ஒரு வழி பண்ணணும், அப்படிதான் வரும்.
ம்
இதுதான் உண்மை.
இப்ப நம்ம வீட்டுக்கு செய்வனை வந்து செஞ்சிருக்காங்க, நாம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
நம்ம வீட்டை கருவுண்டு சுத்தும், நாய் குலைக்கும், கருந்தேள் வரும்.
ம் கருந்தேள்.
புரியுதுங்களா? காக்கா வந்து சாப்பாடு எடுக்காது, காக்கா சாப்பாடு எடுக்காது.
ம்
நல்லா சொல்ல தெரிஞ்சுங்க, காக்கா சாப்பாடு எடுக்காது, கருவண்டு சுத்தும். அப்பயே தெரிஞ்சுக்க வேண்டாம். ஜீவராசி ஒவ்வொன்றா சாவும். இன்னும் பசுமாடு இதெல்லாம் பயங்கரமா செத்துரும்.
இப்ப அந்த மாதிரி தான் நம்ம எப்படி அதை சரி பண்றோமா?
அது நம்ம வந்து நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட போயிட்டு குறி கேட்டு இந்த பிரச்சனை இருக்குது இப்படி சொல்றேன், ஆமாமான்னு அதுக்கேற்ற சாங்கெல்லாம் செஞ்சு இது பண்ணுவாங்க.
இப்ப இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து அந்த செய்வினை வந்து சரி?
நான் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேருக்கு எடுத்திருக்கிறேன்.
ஆறாயிரம் பேர்.
ஆறாயிரம் ஏழாயிரம் பேருக்கு எடுத்திருக்கேன்.
இப்ப அதுலயும் ரொம்ப பயங்கரமா இருந்திருப்பாங்களாம்மா
நிறைய பண்ணியிருக்கேன் சாமி. புழு கொட்டும் காலில், அதெல்லாம் நான் பண்ணி காப்பாத்தி விட்டுருக்கிறேன்.
கால்ல இருந்து. ஆஹ்
புரியுதுங்களா? ஏதோ அம்மாவோட அருளால இன்ன வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னும் குறை காலம் நல்லபடியா இருந்துட்டு அவ பாதத்துல போய் சரணடைஞ்சா அதுவே போதும்.
எத்தனை வருஷமா இந்த பேய் ஓட்டுறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
நானும் வந்து எனக்கு அப்பா பன்னெண்டு வயசுல இருந்தார் எங்க அப்பா. அதுல இருந்தே நான் வந்து அஞ்சு வயசுல எங்க அப்பா வாங்கி கொடுத்த சிலை தான் அந்த சிலை.
ம்
இன்னைக்கு நான் அவங்கள வச்சு கும்பிட்றேன். ஆன்மீகத்துல இருந்து அப்பத்துல இருந்து நான் ஒரு பதினஞ்சு வயசுல இருந்தே ஆரம்பிச்சிட்டேன்
ம்
ஆரம்பிச்சிட்டேன்
இப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது வருஷம் பண்ணிருப்பீங்களா? முப்பது வருஷத்துக்கு தாண்டிட்டீங்க.
தாண்டிட்டேன் தாண்டிட்டேன்.
இப்ப நீங்க பண்ண அந்த செய்வனையில எது வந்து ரொம்ப அதிக பயங்கரமா இருந்தது?
என் நானே படுத்த படுக்கை ஆகிட்டேன், உடம்பு முடியாம ஆயிட்டேன்.
ஓ,
ஒரு பையனுக்கு செஞ்சு ரொம்ப முடியாம ஆயிட்டேன். அந்த மாதிரி எஃபெக்ட் பயங்கரமா காட்டும்.
இப்போ ஒரு சிலர் வந்து ரொம்ப பணக்காரா இருப்பாங்க, ஆனா அவங்களால வந்து நிம்மதியாவே இருக்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஆட்கள் வந்து உங்ககிட்ட வந்திருக்காங்க.
ஆமா, இப்ப நடுவுல என்ன ஒரு பேட்டி கேட்டாங்க, அது என்ன வந்து பேய் வந்து பேய் பிசாசுலாம் வந்து ஏழைக்கு தான் பிடிக்குது, பணக்காரங்க பிடிக்குது. பணக்காரவங்க காமிச்சிக்க மாட்டாங்க,
ம்
பணக்காரவங்க காமிச்சிக்க மாட்டாங்க. காமிக்காம போயிட்டு பெரிய பெரிய லிங்க் இருக்குல்ல, அதன் மூலியமா வச்சு இப்ப பெரிய பெரிய விஐபிக்கு நான் பண்ணியிருக்கேன், விவிஐபிக்கும் பண்ணியிருக்கேன். நான் சொல்ல முடியுமா?
ம் சொல்ல முடியாது.
அப்படிதான், இதுதான் உண்மை. எல்லாருக்கும் பேய்னா எல்லாருக்கும் தான் பிடிக்கும், புரியுதுங்களா?
ம் ம்
சில பேர் சாமியும் கிடையாது பேயும் கிடையாதுன்னு சொல்றாங்க. அது அவங்களோட நம்பிக்கை,
ம்
அது அவங்களோட நம்பிக்கை. எந்த பிரச்சனையும் நம்மளை படைச்சவங்க தான் நம்ம போய் கும்பிட முடியும். உங்ககிட்ட நான் சொல்லி போறதுல என்கிட்ட ஒரு நான் சொல்லி முடியும். இதுதான் உண்மை. மனுஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு சிங்கம், ஒரு மனுஷன் நடந்து வரான்.
ம்
அந்த காட்டுல அந்த சிங்கம் துரட்டுது. அந்த மனுஷன் வேகமா ஓடுறான். ஓடி போய் ஒரு மரத்து மேல ஏற ஆரம்பிக்கிறான். அப்ப ஒரு குரங்கு சொல்லுது, நீ மரம் ஏறிக்கோ, சிங்கத்துக்கு மரம் ஏற தெரியாது, நீ தப்பிச்சிரு அப்படின்னு. ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றான், வேகமா ஏறி அந்த மரத்தை புடிச்சுக்கிறான். மரத்தை பிடிச்ச உடனே சிங்கம்ல பார்த்து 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 உட்காந்துச்சு. குரங்கு தூங்கிச்சு.
ம்
அப்போ இந்த சிங்கம் பார்த்து அந்த மனுஷனை கேட்டா, மனுஷங்கிட்ட நீ உயிர் பொழிச்சுக்கோ, ஆனா அந்த குரங்கு கீழே தள்ளி விட்டுரு, நான் உன்னை விட்டுறேன்னு சொன்னேன். மனுஷன் என்ன பண்ணிருப்பா சொல்லுங்க பாக்கலாம்.
அந்த குரங்க தள்ளி விட்டு.
குரங்கு தள்ளி விட்டு, ஆமாண்ணே நம் அதாவது என்ன சொல்றது, ஒருத்தவங்க காப்பாத்தணும் போனவங்களே தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் உலகம். நான் சொல்ற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
புரியுதுமா புரியுதுமா.
அவங்க அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்க வாழ்வாங்க. உலகத்துல முக்கால்வாசி பேர் அப்படிதான்.
இப்ப அந்த மாதிரி நீங்க பேய் ஓட்டும் போது நிறைய வாட்டி நீங்க வந்து சுருண்டு படுத்துருவீங்களா?
நிறைய படுத்திருக்கேன் மக, நிறைய படுத்திருக்கேன். அப்படியே சுருண்டுருவேன், அப்படியே படுத்துக்குவேன். அவ்வளோ கஷ்டம் எனக்கு இருக்கும்.
இப்ப அப்படி இருந்துமே இந்த மக்களுக்கான வந்து இந்த சேவையை வந்து பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆஹ்
என் உயிர் இருக்கிற வரைக்கும் பண்ணுவேன்.
ஆஹ்.